பெங்களூருவில் கடந்த இருபது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு ஏற்பட்டுள்ள கடுமையான தண்ணீர் தட்டுப்பாடு காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலத்தில் பருவமழை பொய்த்ததால் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. தலைநகர் பெங்களூருவில் வழக்கத்திற்கு மாறாக கோடைக்காலம் தொடங்குவதற்கு முன்னதாகவே தண்ணீர் தட்டுப்பாடு நிலவுகிறது. கர்நாடக குடிநீர் வாரியம் குடித்தண்ணீரை பயன்படுத்த பல்வேறு கட்டுப்பாடுகள் விதித்துள்ளது. மகிழுந்துகளை கழுவுதல், தோட்டம், கட்டுமான வேலை, நீரூற்று, சாலை அமைக்கும் பணி மற்றும் பராமரிப்பு ஆகியவற்றுக்கு குடிநீரை பயன்படுத்த தடை விதித்துள்ளது. இந்த ஆணையை மீறினால் ஐந்தாயிரம் ரூபாய் தண்டம் விதிக்கப்படும் எனவும் அறிவித்துள்ளது. பெங்களூரு புறநகர் பகுதிகளில் நிலவும் கடும் தண்ணீர் தட்டுப்பாடு காரணமாக அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் சிக்கனமாக நீரை பயன்படுத்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இதனால் பலர் வீடுகளை காலி செய்துவிட்டு தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல தொடங்கியுள்ளனர். தனியார் பள்ளிகள், பயிற்சி நிலையங்களை தற்காலிகமாக மூட முடிவு செய்யப்பட்டுள்ளது. அங்கு படிக்கும் மாணவர்களுக்கு இணைய வழியில் வகுப்புகளை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. தண்ணீர் தட்டுப்பாடு காரணமாக நகரின் பல்வேறு பகுதிகளில் குடிநீர் சரக்குந்துகள் அதிக அளவில் தென்படுகின்றன. இதனால் தண்ணீர் சரக்குந்துகளின் கட்டணம் இரு மடங்காக அதிகரித்துள்ளது.